ஷூட்டிங்காக வந்திருக்கேன். ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டப் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தெரியுதா? ஸோ ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் நான் இருக்க மாதிரி சீன். போலீஸ் ஸ்டேஷன் ஜுவல்லரி ஷாப்புன்னு குழப்பமாக இருக்கியா இல்லை தெளிவாக இருக்கா கேட்டிங்கன்னா, ஜுவல்லரி ஷாப்லேருந்து என்னை என்கொயரிக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டின்னு வர சீன். ஸோ இங்கே தான் இருக்கேன் ஷூட்டிங்கில். ஸோ உள்ளே என் ஷார்ட் இல்லை, அதனால் வெளியே வந்தேன். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? எனிவே உங்களுக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் தெரியுதா? ஷார்ட் போயிட்டுருக்கு, தெரியுதா? உள்ள ஷூட் போயிட்டுருக்கா? ஸோ இன்றைக்கி மூவி ஷூட்டிங்கில் இங்கே தான் இருக்கேன். ஸோ அதனால தான் இந்த லைவ் போட்டேன். இனிய ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் இந்த கமெண்ட் வரல. ஸோ யாரும் இன்னும் உள்ளே வந்திருக்கீங்க, பட் கமெண்ட் பண்ணல. எனிவே பரவாயில்ல, அதனால ப்ராப்ளம் இல்லை. பட்டு ஒரு 1 வீக் 10 டேஸாகவே எந்த லைவும் போடல, எந்த இதுலேயுமே லைவ் போடல. என்னோடய சோஷியல் மீடியா இருக்கிற எந்த இதுலேயுமே நான் லைவ் போடல. ஸோ இதில் இனி கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கு, அதனால் லைவ் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இது கெட்டப் நல்லா இருக்கா? ஜிப்பா, செயின், ரிங்கு, இந்த கையில் ரிங்கு காட்டுறேன் பாருங்க, இந்த கையில் ரிங்கு. ஸோ எல்லாம் போட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் இருக்க மாதிரி தான் கேரக்டர். அந்த கேரக்டர் உள்ள தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ணுறேன். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனியா ரொம்ப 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 சந்தோஷம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். makkalulagam, makkalmanasu ரெண்டு சேனல்லையும் பாருங்கள். ஒன்றுத்தில் வந்து காமெடி அண்டு கருத்து சொன்னாலும், ஒரு சிலதில் வந்து பொலிட்டிக்கல் அந்த பப்ளிக் இஷ்யூஸ் அந்த மாதிரி விஷயங்களை நான் போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்குறேன். உங்கள் ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே தான் நான் சொல்கிறேன், பப்ளிக் இஷ்யூவும் பொலிட்டிக்கல் போடும்போது சிலர்லாம் உங்களுக்கு எதுக்கு சார் இருந்தாங்க, நான் எந்த விஷயத்துலையும் எந்த கட்சிக்கு ஆதரவாகவோ இல்லை எதிர்ப்பாகவோ இல்லை யாரையோ தாக்கி பேசுகிறதோ அப்படிலாம் இல்லை. நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் பேசுகிறேனே தவிர மிகைப்படுத்தியோ அல்லது குறை சொல்லி கொண்டோ அல்லது யாரையாவது திருப்திப்படுத்தணும்னு அவங்கள பற்றி ஆஹா ஓஹோன்னு நான் எந்த வீடியோவும் போடல. பொலிட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் இருக்கிற விஷயத்தை வச்சு தான் நான் பொலிட்டிக்கல் பண்ணிகிட்ருக்கேன். அதை பொலிட்டிக்கல் உடைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், அந்த கண்டென்ட் போட்டுட்ருக்கேன். அவ்வளோதானே தவிர ஒரு கட்சிக்கோ அல்லது ஒரு சாராருக்கு வந்து ஆதரவாகவோ அல்லது ஒரு சாராருக்கு எதிர்த்தோலாம் நான் வீடியோ போடல. பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எந்த விதத்துலேயும் நான் இஷ்யூ வர மாதிரி வீடியோஸ் போடல. லாஸ்ட்டாக போட்ட வீடியோ கூட அம்பேத்கர் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில் நடந்த விஷயங்கள் யதார்த்தமான உண்மைகள் அப்படின்ற அடிப்படையில் தான் போட்டேன். அதே மாதிரி வந்து கலைவாணி அவர்கள் பாடிய பாடலால் பிரச்சனை அப்படின்றது எந்த அடிப்படையில் இந்த பிரச்சனை வராமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற பல விஷயங்களை பார்த்தேன். அங்கே பாருங்கள், நாய்க்குட்டி வந்து தூக்கிட்டு வராங்க பாருங்க. அங்கே டேய் டேய் இங்கே வா. சும்மா நடு ரோட்டில் காருக்கு நடுவில் காப்பாற்றி எதுங்கிறது தான் விட்றது உங்களை. இங்கே பாருங்கள், இங்கே வாடா டேய். அப்படியா என்னடா செல்லம்? டே வேலை வேலை இங்கே வா. ஒன்றும் பண்ணல செல்லம். என்ன செல்லம், என்ன வேணும்? ஆனால் நம்ம வண்டியில் பிஸ்கெட் பேக்கெட். இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா டேய், வண்டி போகுதுடா. அவன் கேட்கறதே இல்லை, அது கூடயே ஓடிடுது. அந்த ரெண்டும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இங்கே தான் தங்கி இருக்காது. பட் அவங்க அம்மா வந்து போனாங்கன்னா பின்னாடியே போயிடுறாங்க. அவங்க மம்மியை பார்த்துட்டு பின்னாடியே போயிடுறாங்க. இருங்க, அவங்க பிஸ்கெட்டை திரும்ப அவங்களுக்கு போட்டு பார்ப்போம். அதை ஓப்பன் பண்ணி போட்டுருங்க, அங்கேயே போட்டுருங்க. டேய் டேய் இரா இரா இரா, நீ ஏன் இப்போ எதுக்கு இப்போ போனேன், எதுக்கு இப்போ வர? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வா. டேய் டேய், அட குட்டி பையா, வாடா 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 செல்லம். ஒரு ஓரமாக போட்டுருங்க. இதோ இந்த ஓரமாக போடுங்க. இந்தாடா இந்தாடா, நீங்கள் போட்டு விட்டு போட்டு விட்டு பயப்படுறான் அவன் நம்மளை. சாப்பிட்றா வா, இந்தா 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 சாப்பிட்றா சாப்பிட்றா. நீயும் முடிஞ்சா சாப்பிடு போ.
சாப்பிடுங்க, சாப்பிட மாட்றாங்க.
சின்ன பையா சாப்பிட்றா செல்லம், சாப்பிட்றா செல்லம். ஒன்றும் இல்லைடா, பிஸ்கெட்ரா பிஸ்கெட்ரா. சாப்பிடு சாப்பிடு, கடி கடி.
சார்.
இந்தாடா சாப்பிடு, கடி கடி கடிச்சு இப்போ தானே. இல்லடா ஒன்றும் பண்ணலடா செல்லம், இங்கே வா. அவன் பார், அவங்க அம்மா பார், விடமான்றான் வெள்ளை, சாப்பிட கூட விடமான்றான். இந்த செல்லம், இந்த செல்லம், நீ சாப்பிட்டு செல்லம், சாப்பிட்டு செல்லம் கொஞ்சமா. டேய் வாடா வாடா, ஒன்றும் பண்ணலம்மா. இந்தா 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 பிஸ்கட் சாப்பிட்டு சாப்பிடு. நான் ஒன்றும் பண்ணல, உன்னை யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
கருப்பு வந்துட்டான்.
சாப்பிடு. இப்போ தான் சாப்பிட்றான் தெரியுமா. அவன் வெள்ளை விடமாட்றான், அவன் பால் குடிக்கிறதுல தான் இருக்கான்.
அது தெரிஞ்சு போய் அதான் சர்க்கிள் சர்க்கிள்.
எல்லாம் பாப்பா இந்தாடா செல்லம். இந்தா சாப்பிட்றது ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கடி கடி கடி.
இங்க இங்க பாரு.
ரோடில் நடுவில் வண்டிக்கு நடுவில் வரீங்களே, உங்களுக்கு நியாயமாக இருக்காடா? இங்கே போட்டு விட்ரு வந்துடும். இந்தா இந்தா பயப்படுறான். இந்தடா இந்தடா இந்தடா, யாரும் ஒன்றும் பண்ணலடா, அவன் பயப்படுறான். இந்தா இந்தா போ சாப்பிடு போ.
யாரா சூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு திட்டு நம்மள.
அம்மா
நீங்க சாப்பிடாம எனக்கும் போடுறீங்க.
எப்படி இதை சாப்பிட்றீங்க அப்படின்னு.
ஒவ்வொரு வாய் சாப்பிட்றவங்கள பார்க்குறது சொன்னல, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
இந்தா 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 இந்தடா, வா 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 வா, இந்தடா இந்தடா,
அதனால பிஸ்கட் கொடுத்து நம்ம கடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
அது வந்து சொல்லணும், எங்கேயாச்சும் வர்றீங்கல்ல சாக்லேட் பிஸ்கட் எல்லாம் கொடுத்தா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற பிடிச்சிட்டு போயிடுவாங்கல்ல. பிள்ளைங்கிட்ட சொல்லி வளர்த்துவதில்ல, யார் பிஸ்கெட்டு கொடுத்தாலும் சாக்லேட் கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடலாம் சொல்லி வளர்த்துருக்கீங்க.
இங்க வா இங்க வா இங்க வா, இங்க வந்து சாப்பிடு வா.
அது நினைச்சிருக்க கண்டிப்பா யாரோ ஒருத்தர் நீங்க பிரிவு போறீங்க, போய் சாப்பிடுங்க. அப்படி விட மாட்டேங்கிறேன் அவன்.
அவன் வெள்ள விட மாட்டான். இந்தடா இங்க வா இங்க வா, இந்தடா இந்தா வா வா,
போய் விழா போகுது.
ரெண்டுமே ஆனா சொன்னாங்க.
ஒரு பையன்
இந்தா. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூட்டு முன்னாடி வர வைக்கணும்.
அது மெயின் வாடிக்கு மொத்தம் ஒரு இடத்துல நிற்கிறே நீ எவ்வளோ லேட்டாக எல்லா இழுத்து
எப்போ இழுத்து போட்டு உட்கார வைக்க மாட்டேன், முடிய மாட்டேங்குது.
படுப்பானா? படுத்துட்டே சாப்பிட்றான்.
இந்தா இந்தா இந்தா
நீ நான் இங்கே சாப்பிட்றேன், நீ அங்கே சாப்பிடு.
இந்தா இந்த இந்தா இந்தா சாப்பிட்ற சாப்பிட்ற, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன காலியாயிருச்சு, ரெண்டாவதுல போயிடுச்சு.
இந்தா
அதான் நாதஸ்வரம் மாதிரி எல்லாத்துலேயும் ஃபிட் பண்ணுறது. ஒரு 10 சீக்கு இருக்கும் தெரியுமா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அது மாதிரி எல்லாத்தையும் சொல்லி பார்க்குது.
டேய் வெள்ள இங்கே வா இங்கே வாடா, சாப்பிட்டு சாப்பிட்றா சாப்பிடு
அதான் பஸ்ஸில் இருக்கேன், பிஸ்கட் தான் பஸ்ஸில் இருக்கான் போல. இந்த கலர் தான் நல்லா பிஸ்கட்.
அவர் வந்து நல்ல எது கொடுத்தா சாப்பிட்டு வாழ்ந்துருவார். என்ன
அதுதான் பிஸ்கட் கலர் இருக்கனால பிஸ்கட் பிடிச்சிட்டு
சாப்பிடு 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 சாப்பிடு. யாரும் எதுவும் ஏன்னா பயப்படுது, பயந்து ஓடிட்டு வேண்டாம் வேண்டாம், அதை பை கீழே எடுத்துன்னு வராதுங்க பக்கத்தில். அது அது பிஸ்கட் கொடு, பையை எடுத்துன்னு போகாது, அது தூக்கி போட்டு போயிடுவாங்கன்னு பயப்படுவேன் எப்பயுமே. அந்த பிஸ்கட் கொடுத்து இந்தடா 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 சாப்பிடு. சார் யாரும் எதுவும் பண்ணல, யாரும் பண்ணல.
சாப்பிடு.
வா. என்ன
இந்தா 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 வா வா வா. சாப்பிட்டு இந்தா.
இன்னும் 3 பேர் இருக்காங்களா? அவங்கள காணோம். இன்னும் 3 பேர் இருந்தாங்களே.
அவங்க ரெண்டு பேர் தான் வெளியே அப்போதும் சுற்றிட்டு இருக்காங்க.
மொத்தம் 3, மொத்தம் 5.
இல்லை சாப்பிட்டு இந்தா சரி.
சாயந்தரம் நேரத்துலேயே போயிடும்.
சாப்பிட்டு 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 சார். யாரும் எதுவும் பண்ணல. சாப்பிட்டு சாப்பிட்டு காட்டுங்க.
எல்லா நாய்களும் இருக்கும்.
Thanks.
எந்த எப்போ போனாலும் அது தனியாக சாப்பாடு செஞ்சு போடுறது
ரெண்டு பேர் பிஸ்கட் சாப்பிட்டான். ஓகேவா? ம், சாப்பிட்றான் சாப்பிட்றா. நீ சாப்பிட்டு, நீ சாப்பிட்டு. ரெண்டு பேரும் விட மாட்டாங்க பாரு பிஸ்கட் சாப்பிட்டு. நீ சாப்பிட்டு சொல்ல, இங்கே வந்து சாப்பிட்டு பிஸ்கட் இருக்கு பாரு. ம்,
நல்ல கடை மட்டும் சூப்பர்.
ஷூட்டிங் ஸ்பாட் அங்கே தான் இருந்தாங்க 3 பேரும். அவங்க அம்மா வந்தாங்கன்னு பின்னாடி 2 பேரும் ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்த உடனே திருப்பி அங்கேயே ஓடிடுறாங்க பாருங்க 3 பேரும். என்னப்பா
அவர் போய் எப்படி போடுறது பாரு.
இங்கே எல்லா வீட்டுக்கும் அனுமதி போல இருக்கு. கேட் பாஸ் வாங்கி வச்ச மாதிரி எல்லா வீட்டுக்கும்
இல்லை இல்லை, குட்டி போட்டிருக்கல, அதனால எல்லாம் வந்து என்ன இது இது போக முடியுது பாரு, பாலை குடிச்சிட்டு அங்க பாருங்க.
பூந்துட்டான்.
கூட்டிட்டாங்க லேடி பார்க்கறதுக்கு போயிடுச்சுங்க. அது போன ஆர்வத்துல
வா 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 வா, வெளியே வா, வெளியே வா.
உள்ள இருக்குதா?
அப்படிங்களா? ஓஹோ.
நாலு இருக்கு மொத்தம். நான் ரெண்டு தானே பார்ப்பேன் அப்படியே. இல்லை, அவங்க வீடு இதுதான், நாங்கள் போய் படுத்துக்குவாங்க நைட்டு.
அப்போ இங்கே ஷூட்டிங் ஸ்பாட் இருந்தது. Anyhow friends, thank you so much of. Aha sorry, நிறைய மெசேஜ் இல்லை. ஹாய் பிரதர், தக் லைஃப் டைம் வணக்கம். கமலி வணக்கம். முருகன் பிரதர் வணக்கம். ரகு பிரதர் வணக்கம். காமெடி எல்லாம் வேறு லெவல். நன்றி பிரதர், நன்றி பிரதர். அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஷூட்டிங் பிரதர், ஷூட்டிங்காக வந்தேன். இன்றைக்கி இந்த கெட்டப். ஸோ இந்த கெட்டப்பில் போலீஸ் ஸ்டேஷன் செட்டப்பு. இங்கே தான் ஷூட்டிங்கில் இருந்தேன். சரி, இதனால் போடலையான்னு. நவீன்குமார் வணக்கம் தலைவான்னு கொடுத்துருக்கீங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கீழே வரையா?
லோகு வணக்கம் brother. Hi brother, hi Logu, நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே அன்பு கலந்த வணக்கம் பிரதர். கொஞ்ச நேரம் வந்து நாய்க்குட்டியும் நாயும் காமிச்சிட்டு இருந்தேன், அதனால உங்களுக்கு போர் அடிச்சிட்டு இருக்கோம். என்ன கமெண்ட்டும் படிக்கல, இருந்தாலும் பேசவும் மாட்றான், ஏதோ குட்டி நாயை காமிச்சிட்டு இருக்கான்னு நினச்சிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, இதான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் செட்டப்பில் தான் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. மோகன் லோகா குமார் வணக்கம். ஹலோ வணக்கம் பிரதர். நல்ல தம்பி பிரதர் வணக்கம். சுபாஷ் பிரதர் ஹாய். நவீன்குமார் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் நவீன்குமார் பிரதர், ரொம்பவே நல்லா இருக்கேன். குமார் பிரதர் வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி பிரதர், மிக்க நன்றி. அதான் சொல்கிறேனே, ஷூட்டிங் இருக்கிற நேரத்தில் போட முடியாது. இப்போ எனக்கு கொஞ்சம் பிரேக், உள்ளே வேறு ஷார்ட் போயிட்டு இருந்ததால் வந்தேன், அதில் தான் லைவ் போட்டேன். அதே மாதிரி எங்கன்னா காரில் ட்ராவல் பண்ணும்போது லைவ் போடுவேன். மற்ற விதத்தில் மோஸ்ட்லி லைவில் நான் வரமாட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, அதனால். மதன் லோ குமார் ஹலோ குத்துரா, அவரே தான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரா? Okay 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 brother. Naveen Kumar நன்றி பிரதர். மதன் லோ சாப்பிட்டீங்கன்னா லஞ்சு முடிஞ்சது பிரதர், லஞ்செல்லாம் முடிஞ்சிச்சு. டீ டைமே வந்துச்சு, டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ ஜஸ்ட் now tea சாப்பிட்டோம். டீ நிறைய குடிப்பேன் பிரதர், அதனால் 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் டைம் கிடையாது. எப்போல்லாம் நினைக்கிறேனோ அப்போல்லாம் டீ குடிப்பேன். ஃபுட்டு சாப்பிடல. உங்களை லைவ் எல்லாமே பார்ப்பேன் அண்ணா. நன்றி நவீன்குமார் பிரதர், நன்றி. ஹாய் அண்ணா. பிரசாந்த் வணக்கம். பிரசாந்த் நல்லா இருக்கீங்களா பிரசாந்த்? எனிவே சுபாஷ் சார் ஷூட்டிங் எங்கே? வளசரவாக்கம் பிரதர், வளசரவாக்கத்தில் தான் ஷூட்டு, அங்கே தான் போயிட்டுருக்கு. எனிவே makkalulagam makkalmanasu ரெண்டு சேனல்லையும் பார்க்குறீங்க, ஆதரவு தரீங்க, மிக்க நன்றி. ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை மகிழ வைக்கிற மாதிரி போட்டிருக்க. வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்கிறார்களா? உங்கள் நண்பர் முல்லை கேட்டதா சொல்ல கண்டிப்பாக சொல்கிறேன் குமார் பிரதர், கண்டிப்பாக சொல்கிறேன். லவ்லி லீலாவதி சார் வணக்கம் சார். நான் உங்களை பார்த்திருக்கிறேன். பேச்சு திறமைசாலி. உங்கள் காமெடி எல்லாம் சூப்பராக இருக்குது. கலகலக்கும் கலக்குன்னு கலக்குறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு நன்றி லீலாவதி மேடம், நன்றி. அருள்தாஸ் வணக்கம் பிரதர். என் நேம் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. அருள்தாஸ் ஹாய். மல்லிகா அருள்தாஸ், அது அருள்தாஸ் மட்டும் சொன்னால் மல்லிகா யார் சொல்கிறதுன்னு திட்டுவாங்க. மல்லிகா அருள்தாஸ் ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நான் உங்களோட 18 சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன் பிரதர். அதெல்லாம் மற்ற சேனல், இது ஓன் சேனல் பார்த்தீங்கன்னா makkalulagam makkalmanasu. அதுக்காக மற்றது பார்க்க வேணாம் சொல்ல மற்ற சேனலுக்கும் நான் ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் 18 சேனல் பண்ணியிருக்கணும் போது கேட்கவே மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய சேனலுக்கு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் பிரதர். உங்களுக்கு மேரேஜா ப்ரோ? ஆமாம், அந்த கான்செப்ட் தான் போட்டிருந்தேன். அண்ணா என் பேர் மதன் லோக் குமார். ஓ, உங்ககிட்ட வெறும் குமார் குமார் சொன்னன்ட்டு டைப் பண்ணி அனுப்பிச்சிங்களோ? Okay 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 okay. அது மதன் வேற மாதிரி, லோகுன்ற வேற பேர், குமார்ன்ற மூணு சேர்ந்த ஒன்று இல்லை. இதில் லோகநாதன்னுவாங்க, இல்லை குமார்னுவாங்க, மதன் சொல்லுவாங்க. உங்களுக்கு மூணு சேர்ந்துருக்கு. என் மகன் பெயர் நவீன் குமார் அண்ணா. Okay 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 right. Hi life time hi brother, வணக்கம். ஹாய் ஆதம், ஹாய் பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். உங்களை போன்ற இருப்பவர்களுடைய அன்பும் இறைவனுடைய அருளும் இருக்கும் வரை எனக்கு ஒரு குறையும் இல்லை. kothandam உங்கள் கூட ஸ்கூல் படித்தேன். யார் அது? கிரி, கிருஷ்ணாகிரி, கிரி, சாரி கிரி, டக்குன்னு ஞாபகம் வரல, தப்பாக நினச்சிக்காதீங்க. I am Vellore, நீங்கள்? I am in Tiruvallur. Kishore வணக்கம். லீலாவதி, உங்கள் காமெடி எல்லாம் சூப்பராக இருக்குது சார். நடிப்பு திறமைசாலி, உங்கள் நிறைய அவார்டு கொடுக்கலாம். உண்மையே சொல் போனால் நீங்கள் வாழும் விவேக். நன்றி. நிறைய கருத்துக்கள் சொல்கிறதால அவரோட ஒப்பிட்டு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ போட்டிருக்கிற சேனல்லையும் அதே தான். ஆனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. உங்களுக்கு ஏன் வேண்டாத வேலை? ஆக்டர் தான் நீங்கள், ஆக்டர் தான் நீங்கள். கோபி கிருஷ்ணா எஸ். குமார், அண்ணி எல்லாம் நல்லா இருக்காங்களா? பசங்க வரலையா? ஷூட்டிங் ஏன் பிரதர் எல்லாரையும் ஃபேமிலியாக கூட்டின்னு வர போகிறேன். நான் மட்டும் தான் வந்தேன் பிரதர் ஷூட்டிங்க்கு.
அது என்னென்னா, இப்போ மக்கள் உலகம்ன்ற சேனலில் ஃபுல்லாகவே காமெடி அந்த மாதிரி கருத்தும், இந்த பக்கம் சோஷியல் அவேர்னஸ்ஸு இந்த பொலிட்டிக்கல் அதை பற்றி போட்டுட்ருக்கேன். ஆனால் எந்த விதத்துலேயும் பொலிட்டிக்கல் அப்படின்னா ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ அல்லது ஒரு கட்சிக்கு எதிர்ப்பாகவோ அல்லது ஒரு கட்சி தவறாகவோ சித்தரிக்கிறதோ இல்லை ஒரு கட்சியை மேம்படுத்தி பேசுவதோ இருக்காது. நம்ம அதாவது சராசரியாக இருக்கக்கூடிய நமக்கு அதில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை பற்றி தான் நடுத்தரத்தில் தான் பேசியிருப்பேன். அதனால் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் நிச்சயமாக கிடையாது. தக்ஷன் வணக்கம். இது சேனல் இல்லை பிரதர், மூவி பிரதர், மூவி ஷூட்காக வந்திருக்கேன். நான் கருணா சார் படம், கருணா சார் நடிக்கிற படம், அந்த படத்தில் பண்ணுறேன். உங்கள் காமெடி நல்லா இருக்குது சார். Thank you தக் லைஃப் டைம். நன்றி பிரதர், நீங்கள் பார்த்துட்டு சொன்னதுக்கு மிக்க நன்றி. உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை மகிழ்விக்கும் அளவுக்கு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். கருத்துக்கள் போடும்போது மட்டும் சில அன்பு உள்ளங்கள் சொல்கிறாங்க, நீங்கள் காமெடி மட்டும் பண்ணுங்கள், இதெல்லாம் வேண்டாம், பொலிட்டிக்கல் வேணாம்னாங்க. நான் பொலிட்டிக்கலாக யாரையும் தப்பாக பேசலை அப்படின்றத நான் உங்கள்கிட்ட அன்போடு சொல்லிக்கிறேன். ஃபார் ரிவார் ஆர்கே அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரதர். வேலூர் வருவீங்களா? வேலூர் இப்போ எதுவும் ஷூட் இல்லை பிரதர். வேலூர் வரும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். ப்ரெசண்ட்ல எனக்கு இது முடிச்சிட்ட அப்புறம் இருக்கிறது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் ஷூட் தான் இருக்குது, அங்கே தான் போக வேண்டியிருக்கு. அவுடோர்னால் அதுதான் இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கிற ஷூட் வந்து நான் கோயம்புத்தூர் போக வேண்டியிருக்கு. Big fan sir. அருள், இதுனா அது அருள் வரலையே. பால் வணக்கம் பால், thank you. Krishna okay, நான் உங்களை மூவியில் அதுக்கு இருக்கேன், உங்கள் காமெடி நல்லா இருக்குது, thank you. போன வாரம் ரிலீஸ் ஆன படம் வந்து, போன வாரத்துக்கு முந்தின வாரம் பிரபுதேவா சார் படம் ஜாலியோ ஜிம்கானா, அந்த படத்தில் நடிச்சிருந்தேன், ரிலீஸ் ஆச்சு, பார்த்துருக்கலாம், மேபி பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்கீங்களா கிஷோர்? நல்லா இருக்கேன் பிரதர். ஆண்டவருடைய அருளும் நல்லவங்க அன்பும் இருக்கும் வரை எனக்கு ஒரு குறையும் இல்லை, நல்லாவே இருக்கேன் பிரதர். எனிவே சார்ஜ் இறங்கிட்டு இருக்கு, தவறாக எதுவும் நினைத்து கொள்ள வேண்டாம். மீண்டும் சந்திக்கிறேன் வெகு விரைவில். கோயம்புத்தூர் மூவி ஷூட் இருக்குது, அது கிளம்பிடுவேன் அவுடோர். ஓகேங்களா? Thanks brother, thank you sister, thank you friends, all of you. நன்றி, மிக்க நன்றி. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மனமார்ந்த நன்றி. Good evening sir. Kishore Prakash, Sai Prakash, good evening brother. இந்த டைமாக பார்த்து நிறைய பேர் வருவாங்க, நான் கட் பண்ணால் தப்பாயிடுமோ? Sundaresan MK hi brother. Pradeep hi. Logu, உங்கள் ரெண்டு பேரும் நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க. உங்கள் கஷ்டப்படுத்தி எங்கள் சிரிக்க வைக்கிறீங்க. நல்ல மனசுக்கு நல்ல முல்லை என்றும் kothandam அண்ணா பண்ணி நிறைய வாழ்த்துக்கள். நன்றி பிரதர். ஆளே இல்லாத கடையில் யாருக்கு டீ ஆத்துற? ஆள் நிறைய பேர் இருக்காங்களே பிரதர். லோகநாதன் பிரதர் நிறைய பேர் இருக்காங்களே.
இந்த போலீஸ் ஸ்டேஷன் செட்டப்பில் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சாய் பிரகாஷ் லைக் போட்டேன் sir. Thank you brother, thank you. Sundaresan okay brother. Shoot எங்கே சார்? வளசரவாக்கம் பிரதர், வளசரவாக்கத்தில் ஷூட் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஷூட் முடிஞ்சிடும், டே ஷூட் அதனால. எனிவே நன்றி, வணக்கம். ராமன் வணக்கம், நன்றி, மிகப்பெரிய நன்றி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு அன்புக்கும் மனமார்ந்த நன்றி. ஜாலியோ ஜிம்கானா மூவி சூப்பர், நான் பார்த்தேன். Thank you Pradeep, மிக்க நன்றி. இந்து பிரதீப் இந்து நன்றி. அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் Nandakumar brother. Okay, bye bye, all of you, bye, take care.